Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பல்லிகள் வீட்டில் இருக்கின்றது, ஆனால் சத்தம் போடவில்லையா? இதோ உங்களுக்கான பதிவு. நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸோட கேள்விகள் தான் இதெல்லாம். எங்கள் வீட்டில் பல்லி இருக்குங்க, ஆனால் வீட்டுக்கு வெளியில் இருக்குது. பல்லி இருக்குது, ஆனால் சத்தம் போட மாட்டுது. வெளியில் மட்டும்தாங்க சத்தம் போடுது, வீட்டுக்குள்ளே சத்தமே போட மாட்டுது. நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு பலருக்குமே பல கேள்விகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கேள்விகள் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் ஒவ்வொருத்தருக்காக பதில் சொல்கிறத விட ஒரு வீடியோவாக போட்டால் கண்டிப்பாக இது அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த பதிவு. முதல்ல உங்கள் வீட்டில் ஒரு தெய்வ சக்தி இருந்தால் மட்டுமே உங்கள் வீட்டில் பல்லிகள் இருக்கும். உங்கள் வீட்டில் பல்லிகள் இருந்தால் முதல்ல நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்படணும். உங்கள் வீட்டில் பல்லிகள் இருப்பது உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி, ஒரு நல்ல சக்தி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் பல்லி இருக்குது, ஆனால் எங்கள் பூஜை அறையில் சத்தம் போடுவது கிடையாது, எங்கள் வீட்டுக்குள்ளேயும் சத்தம் போடுவது கிடையாது, வெளியில தான் நிலைவாசலில் இல்லை வெளியில தான் சத்தம் போடுகின்றது அப்படின்னு சொல்லி பலருமே கேட்குறாங்க. அதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வம் முதல் இஷ்ட தெய்வம் வரை விரும்பி வசிக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் தலைவாசல் தான். அந்த தலைவாசல்ல உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வந்து வசிக்கும் போது அந்த இடத்துல ஒரு நல்ல சக்தி இருக்கும். அந்த சக்தியின் வெளிப்பாடு தான் தலைவாசல்ல வெளியில பல்லிகள் சத்தமிடுவது. இது போல் உங்கள் வீட்லேயும் வெளியில் பல்லி சத்தமிட்டது அப்படின்னா உங்கள் தலைவாசலில் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வாசம் செய்கிறாங்க. நீங்கள் எப்படி பூஜை அறைக்கு தீப தூபம் காமிச்சு ஆராதனை செஞ்சு வழிபாடு செய்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்கள் தலைவாசலுக்கும் தீப தூபங்கள் காமிங்க. கண்டிப்பாக அந்த தெய்வம் மனம் மகிழும். பூஜை அறையை எவ்வளவுக்கு எவ்வளோ சுத்தமாக பராமரிக்கிறோமோ அதே அளவுக்கு நம்மை தலைவாசல்லையும் வெள்ளி செவ்வாய் பூஜை செய்து பராமரிக்கும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மனம் மகிழ்ந்து உங்கள் பூஜை அறை உங்கள் வீட்டுக்குள்ளும் பல்லி சத்தமிட ஆரம்பிக்கும். மூன்றாவது கேள்வி, எங்கள் வீட்டில் பல்லி இருக்குது ஆனால் சத்தம் போட மாட்டேங்குது, அதற்கு நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்குறாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்ய வேண்டும். இருபத்தி ஒரு நாள்னா என்னங்க, பூஜைலாம் செய்யணுமாங்க, விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எதுவுமே தேவையில்லை. நீங்கள் இருபத்தி ஒரு நாள் உங்கள் பெண்களுக்கு மாதவிடாய் காலம் முடிந்த பிறகு இதை நீங்கள் தாராளமாக தொடங்கலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றலாம். அல்லது நீங்கள் காலையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ள விளக்கு ஏற்ற வேண்டும். காலை நேரத்தில், மாலை நேரத்திலையும் உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றினால் மட்டும் போதாது, வாசனை மிகுந்த பத்தி மற்றும் சாம்பிராணிகள், கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்குறாங்க.
நல்ல வாசனை மிகுந்த சாம்பிராணிகள் தாராளமாக ஏற்றலாம். ஆனால் வாரத்தில் இரண்டு நாட்களாவது கறி கங்கு இதெல்லாம் வைத்து பால் சாம்பிராணி வீடு முழுவதும் போடுவது ரொம்பவே சிறப்பு. இதை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்யணும். ஒரு சிலருக்கு ஒரு வாரம் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றும் போதே கண்டிப்பாக அவங்க வீட்டில் பல்லி சத்தமிடுவதை அவர்களால் கேட்க முடியும். ஒரு சில வீடுகளில் பூனை இது போன்ற சின்ன சின்ன பிராணிகள் வளர்ப்பாங்க. அப்பேற்பட்ட வீடுகளில் பல்லியே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பூனைகள் வந்து பல்லியை பிடிச்சு தின்றும். அப்படிப்பட்ட வீடுகளில் பல்லிகள் இருக்காது. இது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். இதில் எந்த ஒரு தெய்வ குற்றமும் உங்களுக்கு கிடையாது. அடுத்ததாக ஒரு சிலர் கேட்கலாம், இருபத்தி ஒரு நாட்களும் நாங்கள் தொடர்ந்து விளக்கு ஏற்றணுமாங்க, இடையில நாங்கள் ஊருக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கே, அதற்கு நாங்கள் என்ன பண்ணுறது? குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளாவது உங்கள் வீட்டில் காலை மாலை ரெண்டு நேரமும் விளக்கு ஏற்றணும். வாசனை மிகுந்த சாம்பிராணி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இரண்டு நேரமுமே ஏற்றி வைக்க வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் கண் திருஷ்டி அதிக எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக வீட்டில் பல்லி சத்தமிடாது. அதனால வாரத்தில் ஒரு நாள் வெண்கடுகு குங்குலியம் சேர்த்து பால் சாம்பிராணி மூன்றும் கலந்து வீடு முழுவதும் உங்கள் பாத்ரூம் முதற்கொண்டு ரூமு பெட்ரூமு எல்லா இடத்துலையும் அந்த சாம்பிராணி புகை படும்படி நீங்கள் தூபம் போட்டே ஆகணும். ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்குமே வீட்டில் சுற்றி போட வேண்டும். இந்த வழிபாடெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீடை சுத்தம் பண்ணியே ஆக வேண்டும். அப்படி வீடை சுத்தம் பண்ணும்போது வீடு துடைக்கும் நீரில் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு கொஞ்சம் கல்லுப்பு இரண்டையும் சேர்த்து வீடு துடைக்க வேண்டும். இதை எதற்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி முழுமையாக வெளியேறி பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டிற்குள் குடியேறும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் வீடுகளில் ஏதோ ஒரு தலை வலிக்குது, ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குது, வெளியிலலாம் நல்லா தாங்க இருந்தோம், வீட்டுக்குள்ளே வந்தாலே என்னமோ மாதிரி இருக்குது, இருட்டடைஞ்ச மாதிரி இருக்குது வீடு, இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு எதிர்மறை ஆற்றல் தீய சக்தி இருக்கின்றது. அதை நீங்கள் போக்கணும் அப்படின்னாலே நீங்கள் காலை மாலை நேரத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும். பல தடைகள் வரும், அந்த தடைகளையும் தாண்டி நீங்கள் கண்டிப்பாக விளக்கு ஏற்றியே ஆகணும். ரெண்டு நேரம் விளக்கு ஏற்றுங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணி இல்லை ஏதோ ஒரு சாம்பிராணி வாசனை அப்படியே வீடு ஃபுல்லாக நல்ல வாசனை இருக்கணும். உங்கள் குலதெய்வ பாடல் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பாடலை ஒலிக்க வைங்க. அப்படி இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம், ஏதோ ஒரு சாமி பாடல்கள், சுவாமியின் திருநாமங்கள் உங்கள் வீட்டில் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கணும். இதை ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் நல்ல மாற்றம் ஏற்படும். பல்லிகள் சத்தமிட ஆரம்பிக்கும். கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பார்க்குற உங்கள் வீட்டில் பல்லிகள் சத்தமிடுதா சத்தமிடலையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.